Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் யாருமே கதிர்கிட்ட கேட்கல அங்கே என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு. ஆனால் நம்ம ராஜி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்ன நடந்துச்சு, எதனால் உன்னை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இதில் நீ எப்படி சம்மந்தப்பட்டன்னு கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம கதிர் சிரிச்சுக்கிட்டே யாருமே கேட்காததை நீ கேட்குறியே அப்படின்னு. பரவாயில்ல நானாவது கேட்குறேன்ல சொல்லு அப்படின்னவும் அந்த தெருமுனையில் விட்டுட்டு நான் வந்ததோடு சரி, அதுக்கு முன்னாடி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு கதிர் அப்படின்றாரு. அப்போது அந்த தெருமுனையில் தான் அந்த பொண்ணு காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ராஜி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும்னு அங்கே இருக்கிற ஒரு மளிகை கடையில் கேட்குறாங்க. அவங்களும் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணை எந்த பக்கமாக கூப்பிட்டு போயிருக்காங்க, அந்த ரெண்டு பசங்க தாங்கிறது எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு வழியாக அதே ஏரியாவில் இருக்கிற ஒரு வீட்டில் தான் அந்த பொண்ணு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை அந்த ஏரியாவுக்கு வர வச்சு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த பசங்க ரெண்டு பேரையும் கட்டி வச்சுட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸோ ஸ்பாட்டுக்கு போலீஸ் வந்தால் தான் நம்புவாங்க, அப்போ தான் கதிரை விடுவாங்கன்றதுனால அந்த பசங்களை அங்கேயே கட்டி வச்சுட்டு அந்த பொண்ணும் பொண்ணோட அப்பாவும் ராஜியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இது எல்லாமே ராஜி தான் பண்ணாங்களா அப்படின்னா நம்ம கதிரால் நம்பவே முடியல அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது ராஜி வந்து கதிரை சேவ் பண்ணுறதுக்காக அந்த பொண்ணை சேவ் பண்ணிட்டாங்க. பட் இதுக்கு பின்னாடி கண்ணன் இருப்பாரோ அப்படிங்கிறது தான் வந்து சந்தேகமே. கதிருக்கு ஸ்டார்டிங்லேருந்தே இது இருந்துட்டு தான் இருக்குது. இப்போது கண்ணனுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருந்தால் ராஜி இதை எப்படி கையாள போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.